தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை, திருவள்ளூர் ஆகிய இரண்டு மாவட்டங்களுக்கு orange alert விடுக்கப்பட்டுள்ளது. அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை, திருவள்ளூர் ஆகிய இரண்டு மாவட்டங்களுக்கு orange alert விடுக்கப்பட்டுள்ளது. சென்னையில் அதிகாலை முதலே பரவலாக பல்வேறு இடங்களில் மழை பெய்து வரும் நிலையில் சென்னைக்கு orange alert விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் திருவள்ளூர் ஆகிய இரண்டு மாவட்டங்களுக்கும் orange alert விடுத்து வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டு அறிக்கை வெளியிட்டுள்ளது. சென்னை, திருவள்ளூர் ஆகிய இரண்டு மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கான orange alert எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, அதிகாலை முதலே சென்னையில் பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் சென்னை மற்றும் திருவள்ளூருக்கு orange alert விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்த விரிவான தகவல்.
வணக்கம் ஜனனி. காலை முதற்கொண்டு தொடர்ந்து நான்கு மணி நேரமாக சென்னையினுடைய பல்வேறு பகுதிகள், அதே போல சென்னையினுடைய புறநகர் பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தற்பொழுது ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. திருவள்ளூர், சென்னை ஆகிய இரண்டு மாவட்டங்களுக்கு இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மூன்று மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து சென்னையினுடைய நிலைமையை பார்த்தீர்கள் என்று சொன்னால் மழை பரவலாக பெய்து வருகிறது. இதன் காரணமாக வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகிறார்கள். சென்னையிலிருந்து தெற்கு தென்கிழக்கே அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இது சென்னையை நெருங்கும் பொழுது அந்த ஈரக்காற்றுடன் ஊடுருவி மழை மேகங்களை உருவாக்கும். இதன் காரணமாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இன்றைக்கு முழுக்கவே சென்னையில் மழை மழைக்கான சாத்தியங்கள் நிறைய இருக்கிறது. மேலும் தரைக்காற்றினுடைய வேகம் அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மேலும் இந்த மழையினுடைய தொடர்ச்சியாக நாளை காலை வரை சென்னையின் சென்னையினுடைய பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழையை எதிர்பார்க்கலாம் ஜனனி.